அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியமானது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் Housewife ஆக இருந்துட்டு வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டு வந்து கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் ஒரு புதிய ஸ்டடிங்கிற ஒரு புதிய தெளிவான நோக்கத்தோடு நல்ல பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் Housewife ஆக இருக்கீங்க, working person இருக்கீங்க, யாராக இருந்தாலும் கிச்சனில் ஒர்க் அப்படிங்கிறது வீட்டில் இருந்தே தான் ஆகும். கண்டிப்பாக வந்து அந்த கிச்சன் ஒர்க்கை மட்டும் நான் வந்து வேலைக்கு ஆள் போட்டு சமைக்கிறேன் அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, அப்படியெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம குழந்தையாகட்டும், நம்ம ஹஸ்பண்ட் ஆகட்டும், நம்ம வீட்டில் இருக்க நம்ம பேரண்ட்ஸ் யாராகட்டும், நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அவங்களுக்கு நம்ம செய்கிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிச்சனில் வந்து நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நீங்கள் எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா தான் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தாலும் அந்த ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் அந்த நல்லா கொண்டு போகும்போது தான் அந்த படிப்பும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாதையை நோக்கி வரும். அதே மாதிரி எக்ஸாம் டைம் வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் நம்ம வந்து நம்ம ஹெல்த் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தான் ஸ்டடி. அப்போ ஹெல்த் ஃபஸ்ட்னால் என்ன பண்ணணும், அந்த கிச்சனில் செய்கிற இந்த சமையல் வேலைகளை மட்டும் கொஞ்சம் சங்கடப்படாமல் அது என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிடணும். அது போக நம்ம என்ன முழு நேரமும் சமைச்சிக்கிட்டா இருக்கிறோம் ஒரு நாளில். அது போக ரிமைனிங் டைம், அதாவது பாத்திரம் கழுவுவீங்க, ஹவுஸ் க்ளீன் பண்ணுவீங்க, வீடு கூட்டுவீங்க, மாப் போடுவீங்க, அந்த மாதிரி டைம்லாம் இருக்குமில்ல. அந்த டைமில் உங்கள் ஸ்டடியும் இதையும் சேமாக கொண்டு போய்க்கலாம். அதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன். ஆனால் அந்த அடுப்படியில் நின்று சமைக்கும்போது உங்களுடைய கவனம் ஃபுல்லாக அதில் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அந்த சமையலில் அக்கறை எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துக்கிற அக்கறை வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் எடுத்துக்கிற அக்கறை தான் அது, தெரிஞ்சுக்கோங்க. நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தையோ ஹஸ்பண்டோ வீட்டில் இருக்கவங்களோ வந்து ஒரு நேரம் வந்து பசி பசியாகி அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணி வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சீங்கனாலும் ஐயோ நம்ம பண்ணி வைக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அது மைண்டில் ஏறாது. ஃபஸ்ட்டு கிச்சன் ஒர்க்கை முடிங்க. கிச்சன் ஒர்க்கு நீங்கள் முடிக்கிற டைமில் நீங்கள் ஸ்டடியை பற்றி நினைக்காதீங்க.
காலையில் இப்போலாம் வந்து மார்கழி டைமில் ரொம்ப பனியாக இருக்குது. நீ உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களோட ஹெல்த் வைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த thirty thirty five twenty five இந்த ஸ்டேஜில் எல்லாம் கொஞ்சம் அந்த பனிக்கு அந்த மைக்ரைன் ஹெட்டேக்கு அது இதெல்லாம் நிறைய சொல்கிறீங்க. எனக்கே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம நம்மளுடைய சேஃப் நமக்கு முக்கியம். ஸ்கார்ஃப் கட்டிக்கோங்க வெளியில் வரும்போது. வீட்டு வேலைகளை முடிக்க வரைக்கும் நீங்கள் வந்து எந்தளவுக்கு அந்த சமையல் ஒர்க்கில் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ரிமைனிங் டைம் இருக்கும் பாருங்கள், பாத்திரம் கழுவுற நேரம், வீடு கூட்டுற நேரம். இப்போது நீங்கள் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு வர்றீங்க. உங்கள் குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட நைன் ஓ கிளாக் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் சமையல் பண்ணிடுவீங்களா? சமையல் பண்ணி முடித்து குழந்தைய கிளப்பி அதுக்கு சாப்பாடு கொடுத்து லஞ்ச் கொடுத்து எல்லாம் பண்ணி நைன் ஓ கிளாக் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிடுவீங்களா? சிக்ஸ் டு நைன் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு ரெடி பண்ணுங்கள், கொடுங்க. அதே மாதிரி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஒரு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒரு காஃபியோ டீயோ, அப்படி இல்லை ரொம்ப நல்ல விஷயம், ஒரு டம்ளர் ஹாட் வாட்ரு மட்டும் குடிச்சு பழகிக்கோங்க. நல்லா நீங்கள் குடிக்கிற அளவுக்கு சூடில். இந்த டைமில் வந்து நம்ம ஹாட் வாட்ரு மட்டும்தான் குடிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் மே மந்த் அந்த மாதிரி டைம்லலாம் ஒரு லெமனை ஒன்று புழிஞ்சு ஹாட் வாட்டரில் புழிஞ்சு குடிச்சிக்கலாம். அது கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும். அந்த மாதிரி குடிச்சிட்டு உடனே எடுத்து மொபைல் எடுத்து ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நீங்கள் ஒர்க்கெல்லாம் முடிக்கிறீங்க. ஒர்க் முடிக்கிறீங்க மீன்ஸ் நீங்கள் வந்து எல்லா வேலையும்லாம் முடிக்கணுங்கிற முடிக்கணுங்கிறதுலாம் முடியாது. ஏன்னா நானும் வீட்டில் வேலை செய்கிறேன்ல, எனக்கும் தெரியும்ல. இப்போ வேணால் நான் வேலை செய்யாமல் இருக்கலாம். ஓகே, அப்போ சிக்ஸ் டு நைன் வந்து நீங்கள் என்ன சிக்ஸ் ஓ கிளாக்கு எத்தனை மணிக்கோ நீங்கள் எந்திரிச்சு சமையல் பண்ணி குழந்தைக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அந்த வேலைகள் மட்டும் முடிச்சிருந்தீங்கனாலே போதும். ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஒரு நைன் ஃபிஃப்டி நைன் தேர்ட்டி வரைக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நைன் தேர்ட்டிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாத்திரம் கழுவும்போது மொபைலை எடுத்து நீங்கள் என்ன கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த கிளாஸ் வீடியோவை போட்டு விட்டுட்டு நீங்கள் பாத்திரம் ஃபுல்லாக கழுவுங்க, வீடு கூட்டுங்க. ஒரு டைம் கேட்டுட்டிங்களா கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கா, இன்னொரு டைம் கேளுங்க. எல்லா வேலையும் முடிச்சிடுவீங்களா? மீறி மீறி போனால் ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வேலையை முடிக்க மாட்டீங்களா? வீட்டில் இருக்க வேலையை ஒரு பதினோரு மணிக்குள்ளே முடிக்க மாட்டீங்களா? அப்படியே இல்லை பன்னெண்டு மணி வரைக்கும் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னாலும் அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் கேட்க வேண்டிய கிளாஸஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் கேட்டலாம்.
எல்லாமே வந்து மூணு டைம் நாலு டைம் மூணு டைமெல்லாம் கேட்டலாம். தாராளமாக மூணு டைம் நாலு டைம் நீங்கள் கேட்டலாம். அதுக்கு மேலே அதில் என்ன இருக்கும்? அப்போ ஒரு டுவெல் ஓ கிளாக் முடிக்கிறீங்க. அப்போ டுவெல் ஓ கிளாக் முடிச்சுட்டு நீங்கள் உடனே எந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பேப்பர் எடுத்து இல்லை ஒரு நோட் எடுத்து நீங்கள் படித்ததில் ஹிண்ட்ஸ் எடுக்கிறது, நோட்ஸ் எடுக்கிறது. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் நோட்ஸ் எடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. ஓகே, அப்போ நீங்கள் இந்த மேக்ஸ் நம்ம நடத்தியிருப்போம், கொடுத்துருப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்க்குறதுனா அந்த ரெண்டு மணிக்குள்ளே அந்த நோட்ஸ் எடுக்க, அதாவது ஒரு நீங்கள் நாலு டைம் ஒரு வீடியோவை கேட்டிருக்கீங்க அப்படின்னா நோட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது. கட கட கடன்னு நோட்ஸ் எடுத்துடலாம். உங்களுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறது புரியும். நீங்கள் ஏதாவது மேக்ஸ்க்கு இது போகிறேன்னா போட்டு ரெண்டு மணிக்குள்ளே வேலை முடிஞ்சிடுதா, ஒரு ஜஸ்ட் ஒரு பிரேக் எடுத்து கொஞ்சம் தூங்கி எந்திரிங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்குற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர டைமுக்கு அவங்களுக்கு ஏதாவது ரெடி பண்ணி வைங்க. அந்த டைமில் மறுபடியும் ஏதாவது வீடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே, கிளாஸ் வந்து கேட்டுக்கிட்டே, ஈவினிங்லாம் வந்து ச எல்லாம் விட்டுட்டு போய் சமையல் கட்டில் போய் ஃபோன்லாம் தொடாமல் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து மார்னிங் அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஃபுட்டில் வந்து கேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் அந்த சிக்ஸ் டு நைன்னா அந்த டைம் வந்து படிப்பை கூட யோசிக்காமல் அந்த வீட்டில் இருக்க கிச்சன் ஒர்க்கை முடிங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். கிச்சன் ஒர்க்குனால் அதாவது சமையல் வேலைகள் மட்டும். இன்னும் இது இன்னொரு ப்ளஸ் இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், தூக்கி அவசர அவசரமாக தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன், வந்து நான் புக் எடுத்து வச்சு உட்காந்துட்டேன் அப்படின்னா, அதனால தான் நமக்கு மனசு வந்து டைவர்ட் ஆகிறது, மொபைல் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணுறது. நிறைய பேர் வேக வேகமாக வேலையை முடிச்சுட்டு வந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு மொபைலில் வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர். அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லாம் கண்டிப்பாக நீங்கள் வேலை இந்த மாதிரி பொறுமையாக வேலைகள் செஞ்சுக்கிட்டே நீங்கள் அதில் காதில் கேட்கும்போது உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடியும், இந்த வேலையும் ஈஸியாக முடியும். இப்போது இது இது இதுதான் வந்து டெய்லியும் வந்து நீங்கள் பிளான். இப்போ ஈவினிங் வந்து குழந்தைங்க வந்துடுவாங்க, அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கும்போது நீங்கள் மேக்ஸ் எடுத்து கூட வச்சுக்கோங்க. நீங்கள் மேக்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு சம்மாக பார்த்துட்டு நீங்கள் போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களும் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் அங்கிட்டு இங்கிட்டு எந்திரிச்சு போக மாட்டாங்க. அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அம்மாவும் படிக்கிறாங்களே, நம்மளும் படிப்போம். அந்த டைமில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு விஜயநகர பேரரசு மருது சகோதரர்கள்லாம் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. மேக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் அமைதியான டைமில் உங்கள் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிக்கிற மாதிரி தானே மேக்ஸ் எடுத்து வச்சு போட்டு பாருங்கள்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நைட்டு ஒரு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நைன் டு டென் டைம் கிடச்சிது அப்படின்னா நாளைக்கு என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஏதாவது அன்றைக்கி ஒர்க்கில் ஏதாவது பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஏற்கனவே முன்னாடி நாள் படிச்சிருப்பீங்கள்ல, அதை ஒரு ரிவைஸ் பண்ணுங்கள். முன்னாடி நாள் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்கள்ல, அதை ஒரு ரிவைஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தான் நம்ம இப்படி தான் ஒரு நாளை கொண்டு போகணும். இதுக்கிடையில் நம்ம ரிலேஷன்ஸ் வீட்டில் ஃபங்க்ஷனு, ரிலேஷன்ஸ் திடீர்னு வருவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனால் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, எல்லாத்துக்குமே பக்கத்தில் ஒரு வீடுங்கிற ஒரு இது இருக்கும். தோட்டத்தில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரவங்க திடீர்னு அப்போ தான் நீங்கள் படிக்கிறீங்கன்னா என்ன படிக்கிற எது படிக்க நீங்கள் எதுக்கு படிக்கிறேன்னு உங்ககிட்ட போய் சொல்கிறீங்க. கொஞ்சம் அவங்களோட இருக்கிற கொஞ்சம் ரிலேஷன்ஸை வந்து என்ன சொல்கிறது, லிமிட் பண்ணிக்கோங்க. அந்த டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் தான் வேலைகள் செஞ்சிட்ருக்கும்போது கூட நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டு ஹா காதில் ஹெட்ஃபோன், வீட்டில் மாமியார் மாமனார்லாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காதில் ஒரு ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க, வேலைகள் செஞ்சிட்ருக்கலாம். அங்கே போய் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் கதை பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ண முடியும், எப்படி படிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன்ஸ் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லலை, தேவையான ஃபங்க்ஷனுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஐயோ அந்த பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்த நாள்லேருந்து இந்த ஃபங்க்ஷனை நான் படிக்கிறதுக்கு அன்றைக்கி கட்டாகுமே, இதை எப்படி நான் போகாமல் இருக்கிறது, இதுக்கு என்ன காரணம் சொல்கிறதுன்னு யோசித்து யோசிச்சே பல நாட்களை வீணடிச்சிருவீங்க. அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஒரு two three two three hours ஆகுதா, போய் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க, வேலை முடிஞ்சுது, உங்களுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் அவங்கவுங்க அந்த ப்ரே பண்ணுவீங்க இல்லையா, சிலர் கோவிலுக்கு போவீங்க, சிலர் வந்து அவங்கவுங்க வழக்கப்படி சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அதை மட்டும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. நான் அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து நம்மளுடைய மன திருப்தி. நம்ம போய் ஒரு கோவிலில் போய் நம்ம வந்து கோவில்லையோ நம்ம பூஜை ரூம்லேயோ வந்து நம்ம ஒரு இது சொல்லி வேண்டிக்கும் போது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சிரும். கோவிலுக்கு போகிறதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. அதில் ஒரு பெரிய ப்ளஸ் தான் நமக்கு. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. இது எல்லாம் ஈக்குவலாக மேனேஜ் பண்ணிட்டு போனீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் போஸ்டிங் கன்ஃபார்ம். அதை விட்டுட்டு ஐயோ நான் படிக்கணுமே, நீ ஸ்கூலுக்கு போகணுமே, ஐயோ ஸ்கூல் லீவ் விட்டாங்களே படிக்கணுமே, கண்டிப்பாக இந்த மாதிரி அறக்க பறக்க நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மட்டும் நமக்கு எதுவுமே சாதகமாக நடந்துராது. நம்ம வந்து ரிலாக்ஸாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம வீட்டு வேலையும் ஸ்டடியும் எல்லாம் சமமாக கொண்டு போகும்போது மட்டும்தான் நமக்கு வந்து சக்ஸஸ்ங்கிற ஒன்றை நம்ம ரீச் பண்ண முடியும்.
இப்போது நம்ம பேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா Thilagam two point zero batch பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பிளான் வந்து நான் ரொம்ப லிபரலாக தான் கொடுத்துருப்பேன் ஸ்டார்டிங்கில் எல்லாம். ஏன்னா இப்போது ஃப்ரெஷராக படிக்கிறவங்க மேக்ஸிமம் இல்லை, நம்ம குரூப்பில் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்க இல்லை. அப்படி இருந்தாலும் எல்லாத்துக்கும் எல்லாருமே ஈக்குவல் தான். ஏன்னா ஒரு ரெண்டு மாதம் பிரேக் படிச்சுட்டு இருந்தால் ரெண்டு மாதம் பிரேக் விட்டுட்டோம்னாலே டோட்டலாக அவுட்டு. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் சேர்த்து படிக்கிறதுனால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி தான் கணக்கு. ஓகே, இப்போ நம்ம டிசம்பர் டுவெண்ட்டி டூ இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் புதுசாக. நான் இன்னி வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். உங்கள் பேட்சில் இருக்கிற ஸ்டடி பிளானை நான் யூஸ் பண்ணிக்க முடியுமா? ஷெடியூலை யூஸ் பண்ணிக்க முடியுமா? இங்கே ஒரு நிமிஷம் பாருங்கள். நம்ம பேட்ச் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டூ வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க நம்ம பேட்ச்லேயே, நான் வந்து ச குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாங்க, நான் ஊருக்கு போயிட்டேன், நான் இப்போ தான் வந்தேன், நான் இனிமேல் தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன் ஃபங்க்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு நான் ஃபோனில் சொல்லிட்டேன். அவங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. சொன்னீங்க. ஒரு அந்த சிஸ்டர் சொன்னாங்க, ஒரே நாளில் வந்து ஒரு மூணு டாபிக் மூணு நாள் இதை வந்து நான் முடிச்சிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ லிபரலாக நீங்கள் பிளான் கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, நான் படிக்கும்போது தான் தெரிஞ்சது, ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பாருங்கள், நம்ம டிசம்பர் டுவெண்ட்டி டூ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னது? பாளையம் பூலித்தேவர், அது மட்டும்தான் அன்றைக்கி படிக்க படிச்சிங்க ஒரு நாள் பிளான் இதுதான். டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ புணர்ச்சி விதிகள் மட்டும் ரெண்டு வீடியோ வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. டுவெண்ட்டி ஃபோர் என்னது? கட்டபொம்மனை மட்டும் படிச்சிங்க. டுவெண்ட்டி ஃபைவ் என்னது? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கில் இருக்கிறது மட்டும். டுவெண்ட்டி சிக்ஸு அதாவது ஐந்தாவது நாள் என்னது? வேலு நாச்சியாரை மட்டும் படிச்சிங்க. ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த டாபிக் மட்டும் ஒரு ஏழு நாள், இன்னும் ஆறு நாள் தான் முடிஞ்சிருக்குது, இன்னும் ஏழாவது நாள் இன்னும் முடியலை, அப்படி தானே? பாருங்கள், ஆறாவது நாள் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ரிவிஷன் டே, அவ்வளோதான். இதில் என்ன படிச்சிங்க? பாளையம், பூலித்தேவர், கட்டபொம்மன், வேலு நாச்சியார், புணர்ச்சி விதிகள், இதை மட்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க ஆறாவது நாள். நம்மளுடைய பிளானில் ஏழாவது நாள் ஷெடியூல் என்ன கொடுத்துருந்தோம்? ஆகஸ்ட் மந்த்து பார்ட் ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ். இது வந்து அக்டோபர் மந்த்துன்னு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நான் உள்ள பேட்ச்குள்ளே வந்து ஆகஸ்ட் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஆகஸ்ட் மந்த்து, ஏன்னா ஆகஸ்ட்லேருந்து போய்க்கலாம். எப்போவுமே வந்து ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸை வந்து கவர் பண்ணிக்கிறது நமக்கு வந்து ப்ளஸ்ஸு. ஆறு மாதம் படித்தா போதும் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டுலாம் இனி போகக்கூடாது. ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் படித்ததுனால தப்பே கிடையாது. அப்போ ஆகஸ்ட் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு குரூப் ஒன் எழுதும் போதே நீங்கள் வந்து one year current affairs cover பண்ணுற மாதிரி இது.
ஓகே, இது வரைக்கும் வழக்கமாக குரூப் ஒன் வந்து ஜூன் ஜூன் டைமில் நடக்கும். இந்த டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிறதுனால நம்ம ஆகஸ்ட்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணால் எனஃபாக இருக்கும். பார்ட் ஒன்று பார்ட் ஒன்று என்ன ஒரு ஒரு பேஜ் இருந்திருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதே மாதிரி தனி வட்டியோட பார்ட் ஒன்று கரண்ட் இது மட்டும் டே எயிட்டு கொடுத்துருந்தேன். டே நைன் வந்து ஒன்லைனர் வீடியோ கொடுத்துருந்தேன். இதுக்கு பதிலாக நம்ம பார்ட் இதுலேயே வந்து மருது சகோதரிகள் படிச்சிருப்போம். அந்த ஒன்லைனர் வீடியோ வந்து நான் எப்போ கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் ஏழு பார்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒன்லைனர் மட்டும் தனியாக பார்க்கலான்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம பேட்சில் வந்து ஜனவரி ஒன்று ஹாலிடே விட்டுட்டேன். ஜனவரி ரெண்டு ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதாவது தென்னிந்திய இது திருச்சிராப்பள்ளி அறிக்கை, கர்நாடக உடன்படிக்கை, தீரன் சின் கர்நாடக உடன்படிக்கை வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஜனவரி மூணு சந்திப்பிள்ளை பார்ட் ஒன்று மட்டும் பார்த்துருப்போம். அது குறில் நெடில் வேறுபாடு இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நான் என்னைக்குங்கிறத சொல்கிறேன். அது குறில் நெடில் வேறுபாடு இல்லை. சந்திப்பிள்ளையிலையும் பார்ட் ஒன்று மட்டும்தான். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் படிக்கிற வேலை. ஜனவரி நாலு பதினாலாவது நாள் என்னது கரண்ட் அஃபேர்ஸ், ஆகஸ்ட் மந்தோட பார்ட் டூ கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும். ஒரு ஒரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸை நான் மூணாக பிரித்து கொடுப்பேன். மூணு பார்ட்டில் வந்து அந்த ஒரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வரும். இப்போது இன்றைக்கி ஜனவரி பதினை அதாவது இன்றைக்கி வந்து நம்மளோட ஷெடியூலில் பதினைந்தாவது நாள், ஜனவரி ஐந்தாவது நாள் மண்டேயில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் பார்ட் டூ, அது இன்னும் வீடியோ கொடுக்கல. பன்னிரெண்டு மணிக்கு தான் நான் வீடியோ கொடுப்பேன். அடுத்த நாள் பன்னிரெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்கும். இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களுடைய ஷெட்யூலை வச்சு நான் படிக்க முடியுமா? ஏன் படிக்க முடியாது? நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்களா இல்லையா? இப்போ பதினைந்து நாட்கள் கடந்து விட்டது. பதினைந்து நாட்கள் வரைக்கும் நம்ம என்ன படிச்சிருக்கிறோன்னு பார்த்தீங்களா இல்லையா? ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் ஏன் வந்து இவ்வளோ லிபர லிபரலாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்ம school book plus out source content எல்லாமே படிக்கிறதுனால நம்ம பொறுமையாக படித்த வரைக்கும் தப்பு கிடையாது. அவசர அவசரமாக போயிட்டு என்ன படித்தோம் அப்படிங்கிறது மைண்டில் இல்லாமல் படிக்கிறது வேஸ்ட். நமக்கு டைம் இருக்குது. நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ்க்கு வெல் பிளான் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ்க்கு ஆப்டாக நம்ம பிளான் போட்டிருக்கோம். நம்மளுடைய பிளான் வந்து ஏப்ரல் பதினாலாம் நாள் வந்து முடியுது. நூற்றி பதினாறு நாளுக்கு வந்து நம்ம பிளான் கொடுத்துருக்கோம். நூற்றி நூற்றி பதினாறு நாளுக்கு வந்து நம்ம பிளான் கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய பிளான் வந்து ஏப்ரல் பதினாறாம் ஏப்ரல் பதினாலாம் நாள் வந்து முடியுது. வித் ரிவிஷனோட வித் ரிவிஷனோட பார்த்தீங்களா? நூற்றி பதினாறு நாள். இந்த ஒரு ஒரு நாள் கொடுக்குறத அப்படி அப்படியே முடிச்சுட்டு வர மாட்டீங்களா? அதுவும் வந்து இதெல்லாம் வந்து ஷெடியூல், அதாவது நம்மளுடைய பிளான் என்றைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றாவது நாளே நமக்கு வந்து பிளான் முடிஞ்சிருது. ஓகே, இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது வந்து நமக்கு அந்த டார்கெட் ஒன்னோட பிளான். இது வந்து டார்கெட் ஒன்று. ஓகே, இப்போ இது வந்து டார்கெட் ஒன்றுன்னா ஷெட்யூல் எயிட் வரைக்கும். நம்ம டோட்டல் பிளான் நான் சொல்லலை, டார்கெட் ஒன்று வரைக்கும். ஓகே, டோட்டல் பிளான் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டா, அது வந்து நான் பார்த்து சொல்கிறேன். டோட்டல் பிளான் வந்து அந்த டேட் வந்து நான் நீங்கள் ஷெட்யூல் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். டார்கெட் ஒன்று வந்து நூற்றி பதினாறு நாளுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபுல் ஸ்டடி பிளான்லேயும் ஒவ்வொரு நாள் என்ன, இதுக்கப்புறமும் அந்த சிலபஸ் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். இந்த ஒவ்வொரு நாளும் இதை எடுக்கிறீங்க. இப்போ பிழை திருத்துக அப்படின்னா இது ஒரு நாளுக்கு உண்டான பிளான். நலன்சார் அரசு திட்டங்கள்னால் இது ஒரு நாளுக்கு உண்டான பிளான். இந்த மாதிரி ஒரு ஒரு டேக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து டார்கெட் ஒன்னோட ரிவிஷன் கடைசியில் ஒவ்வொரு ஷெட்யூல் முடிக்கும் போதுமே உங்களுக்கு ரிவிஷன் இருக்கும். ஒவ்வொரு ஷெட்யூல்லையுமே இடையில இடையில எனி பெண்டிங் ஒர்க் அப்படின்னு இருக்கும். நம்ம ஜனவரி ஒன்றுக்கு லீவு, பொங்கலுக்கு லீவு, எல்லாத்துக்கும் லீவும் விட்டுருப்போம். சண்டே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி நிறையா கொஞ்சம் ரொம்ப லிபரலாக தான் கொடுத்துருக்கு. அதுவும் வந்து இது வந்து ஷெட்யூல் நைனு ஷெட்யூல் நைன் வந்து டார்கெட் ஒன்று ஃபினிஷ் பண்ணுறீங்க பாருங்கள், நூற்றி பதினாறு நாள். அந்த நூற்றி பதினாறு நாளும் நம்ம any pending work, schedule A revision, with revision, test, two hundred question, video பேஸ்டாக கொடுப்பேன். அது எல்லாமே போக ரொம்ப முக்கியமான டாபிக் எல்லாமே அந்த ஷெட்யூல் நைனுக்குள்ளே கவர் ஆகிரும். அதுக்கப்புறமா ஷெட்யூல் டென்னிலேருந்து ஆரம்பிக்குது இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவ் ஷெட்யூல் என்னமோ கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுவும் டே வைஸ் பிளான் கொடுத்துட்டோம். ஆல்ரெடி நம்ம ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. டே வைஸ் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத வித் ரிவிஷனோடு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் அதை எடுக்கிறீங்க, அந்த டாப்பிக்கை முடிக்கிறீங்க, வைக்கிறீங்க. இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வந்து ரொம்ப லிபரலாக, இனி இதுக்கு மேலே லிபரலாக தேவையில்லை. அதுவும் ஷெட்யூல் நைனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷெட்யூல் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டெய்லி வந்து போர்ஷன் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் வந்து கையிலேயே தொட மாட்டேன். ரெண்டு நாளும் ஹாலிடே தான் கொடுத்துருப்பேன். அது இருபத்தஞ்சி ஷெட்யூல் முடிக்க வரைக்கும். ஷெட்யூல் நைன் வரைக்கும் சாட்டர்டே சண்டே லீவ் கொடுத்துருக்க மாட்டேன். லீவ் கொடுத்துருக்க மாட்டேன்னா ரொம்ப லிபரலாக தான் கொடுத்துருப்பேன். ஏதாவது டச் இல்லாமல் இருந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்கிறதுனால சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக ஹாலிடே தான் கொடுத்துருப்பேன். நம்மளுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சியில் இந்த ஷெட்யூல் இருக்குது. தேவையானவங்க எடுத்து கையில் வச்சுட்டு இன்னும் நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறவங்க கூட டே ஒன்னுலேருந்து எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டே ஒன்று, டே டூ, டே த்ரீ இவ்வளோ தான். இதை படிக்க மாட்டிங்களா நீங்கள்?
ஒரு நாள் இப்போ எடுக்கிறீங்கன்னா தனி வட்டி பார்ட், இப்போ இன்றைக்கி டாபிக் என்ன? தனி வட்டி பார்ட் டூ. தனி வட்டி பார்ட் டூவில் எவ்வளோ சம்ஸ் இருக்க போகுது அதை மட்டும் பார்க்குறீங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ தனி வட்டி கூட்டு வட்டி மட்டும் நான் சிக்ஸ் டேஸ் கொடுத்துருக்கேன். ஆறு நாட்களாக அதுக்கு தனியாகவே ஒதுக்கியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு ரிவைஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போது இது நம்மளுடைய பிளான். இல்லை எனக்கு வேறு எங்கேயாவது நான் எனக்கு பிளான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு பக்கம் ஜாயின் பண்ணுங்கள், எப்படியோ ஒரு பக்கம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரீயில் சேர்ந்தாலும் சரி, உங்களுக்கு பேட்சில் சேர்ந்தாலும் சரி, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிறத சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அதை நோக்கி பயணிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஓகே, இன்னும் சொல்லப்போனால் நம்ம கவர்மெண்ட்டோட சைடில் இருந்து நிறைய அங்கங்கே போட்டித் தேர்வு பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது வந்து அவங்கவுங்க ஏரியா நியர்பை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் ஒரு லைப்ரரி போய் படிக்க முடியுமா? கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜனவரி அஞ்சாம் தேதி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நேரத்தை கடத்த வேண்டாம். நம்ம ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் எல்லாம் யார் படிக்க முடியாது. Housewife வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களாம் பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம்லாம் படிக்க முடியாது. ஒரு அஞ்சு மணி நேரம் தான் மேக்ஸிமம் ஒதுக்க முடியும். அதுதான் ரியாலிட்டி. அந்த அஞ்சு மணி நேரம் படிக்கிறதா மைண்டில் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் படிக்கிறதெல்லாம் நானும் வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம்லாம் படித்து பார்த்துருக்கேன். எனக்கு அது ஆப்டாக இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ ஜனவரி இப்போ இப்போ அஞ்சாந்தேதியாச்சும் ஒரு பத்தாந்தேதியிலேருந்து ப்ராப்பராக டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அப்படியே ஒதுக்குனீங்கன்னா ஒரு பிப்ரவரியில் வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே ஒதுக்கிட்டு அப்படியே மார்ச்லேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கம் அந்த அஞ்சு மணி நேரத்தை வந்து டில் எக்ஸாம் வரைக்கும் ப்ராப்பராக கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சிறு துளி பெருவெள்ளம் படிச்சிருக்கோமா இல்லையா? ஓகே, டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வாங்க. ஒரு சிலபஸ் பேப்பர் ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, அந்த பேப்பரில் இருக்கிற டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம போய் ஒரு மலையை வெட்டி கொண்டு வந்து கையில் கொடுங்கன்னு நமக்கு சொல்லலை. ஆனால் அவுட் சோர்ஸ் படிக்கிறதுலாம் மலையை வெட்டி கையில் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இருக்குதுனால நம்ம வீட்டில் உட்காந்து புக்கை எடுத்து வச்சு தானே படிக்கிறோம். நம்ம வந்து போய் காட்டில் வேலை செஞ்சு அந்த மாதிரி வேலைகள் இப்போ செய்யலையே நம்ம. ஓகே, எல்லாத்துக்கும் எல்லா சூழ்நிலைகளும் இருக்க தான் செய்யும். அந்த சூழ்நிலையிலிருந்து அதை ஓவர்டேக் பண்ணி நம்ம ஸ்டடியும் கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு போகிறது தான் நமக்கு சக்ஸஸை கொடுக்கும். எல்லோரும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னாலும் இப்போவும் வந்து நிறைய உங்களுக்கு ஏதோ ஒரு அகாடமியில் பேட்சில் ஏதோ ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நீங்கள் அதை கையில் எடுத்துக்கோங்க. உங்களால் ஓனாக படிக்க முடியும்னா படிங்க, இல்லைன்னா ஒரு பேட்சில் ஜாயின் பண்ண முடியும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு ஃப்ரீ பேட்ச் எங்கிட்டாவது நல்லா கிடைக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கைடன்ஸ் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you friends. எல்லோரும் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனி வந்து தை பிறக்க போகுது இல்லையா, ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம தை மாதம் பொங்கல் டைமில் ஹாப்பியாக கண்டிப்பாக எனக்கு போஸ்டிங் இருக்கும். நமக்கு இன்னும் ஒன் இயர் டைம் இருக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து நல்லா எழுதியிருக்கேன், இந்த வருஷம் எனக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சந்தோஷமாக நீங்கள் பொங்கல் வைக்கணும், செலிப்ரேட் பண்ணணும். கிறிஸ்டியன்ஸாக கிறிஸ்மஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் அப்புறம் தானே இது வருது, ஓகே. அந்த மாதிரி உங்களோட அந்த அடுத்த இந்த டைமில் நான் வந்து ஓகே எனக்கு போஸ்டிங் கிடச்சிரும் அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே நீங்கள் படிங்க. எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியில் வரும்போது நான் ஹாப்பியாக வெளியில் வரணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. Thank you friends. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. நம்மளுடைய free Telegram channel work T N P S C அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஷெடியூலு, தமிழுக்கு தேவையான அத்துணை out source material plus extra உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துட்ருக்குறேன். இந்த ஷெடியூலுக்கு தேவையான டே பை டே வீடியோ மட்டும் உங்களுக்கு அதில் கிடைக்கும். அதாவது school book plus out source, மற்றபடி ஸ்பெஷல் கைடன்ஸ், ஒன்லைனர் வீடியோ, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அது எல்லாமே பேட்சில் தான் கொடுப்பேன் நான். Thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.